டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு already test page and material எல்லாமே வந்து நம்ம வந்து காண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் ஃப்ரீ டெஸ்ட் பேஜும் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருந்தீங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து நம்ம வந்து காண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெலிகிராம் குரூப்பில் எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு வந்து அப்டேட் ஆகும். Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, computer science, physical director grade 1, இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil medium plus English medium ரெண்டுமே சேர்த்து வந்து அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணவங்களுக்கு வந்து ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனி டெஸ்ட் பேஜ் இருக்குது. அந்த டெஸ்ட் பேஜில் உள்ள கேண்டிடேட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரீ டெஸ்ட்டை வந்து நீங்கள் தாராளமாக வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஆனால் ஃப்ரீயாக அட்டன் பண்ணுற கேண்டிடேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீஸ் பே பண்ணக்கூடிய டெஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ண முடியாது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டு. அதே மாதிரி ஃபீஸ் பே பண்ணி டெஸ்ட்டில் இருக்கக்கூடிய கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட்டு எல்லாமே வந்து ஆர்டர் படி வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சுவாலஜி மேஜர் இருக்குது அப்படின்னா 6 to 12 வரைக்குள்ள சுவாலஜி லெசன்ஸ் எல்லாமே வந்து டெஸ்ட் நடந்துட்டு இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதே மாதிரி ஸ்கூல் புக்கு டெஸ்ட் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா syllabus wise, unit wise, UG, PG, reference, psychology, current affair GK and Tamil eligible test இது எல்லாமே வந்து அவங்களுக்கு அப்டேட் ஆகும். ஆனால் ஃப்ரீ டெஸ்ட் பேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் டெஸ்ட்டு மட்டும்தான் அப்டேட் ஆகும். அதை மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு, current affair GK, educational psychology, கல்வி உளவியல் இது சம்மந்தமான வினாக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேஜில் வந்து அப்டேட் ஆகும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி பயன்பெற்று கொள்ளலாம். ஸோ எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா கால்பர் ஆகலாம். ஸோ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக வந்து டிஎன் டெட் எக்ஸாம் வந்து ப்ரியாரிட்டியில் இருக்குது. ஸோ அதுக்கு படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. சார் எங்கிட்ட MSc BEd qualification, MA BEd qualification, MCom BEd qualification, MCA BEd qualification இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது PGTRB exam வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். என்கிட்ட குவாலிஃபிகேஷன் இருந்தும் நான் டெட்டு தான் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுவேன் அப்படின்னா அது வந்து உங்களோட விருப்பம். பட் என்கிட்ட குவாலிஃபிகேஷன் இருக்குது, என்னால் முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கையோட நீங்கள் PGTRB exam வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வின் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதை மட்டும் மைண்டில் வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அதே மாதிரி டெலிகிராம் லிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டெலிகிராம் போயிட்டு நீங்கள் மேலே சர்ச் பாரில் SSR PGTRBன்னு போட்டிங்க அப்படின்னா டெலிகிராம் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஜாயின் கொடுத்தீங்க அப்படின்னா ஜாயின் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp number, contact number கொடுத்துருப்பேன். அதில் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டெலிகிராம் லிங்கை வந்து நான் ஷேர் பண்ணுவேன். அதை கிளிக் பண்ணியுமே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி பயன்பெற்று கொள்ளலாம். ஓகேவா? ஸோ கிடைக்கிற வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நம்முடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி PGTRB preparation பண்ணுற கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஓகே, நன்றி, வணக்கம்.